தொடர்ந்து ஏமாற்றிக் கொண்டே வந்ததற்கு என்ன காரணம்? நம்ம சமுதாய தலைவர்கள் என்று யாரை நம்பினோமோ அவர்கள் தங்களுக்கு உள்ளதை வாங்கிக் கொண்டு சமுதாயத்தை மறந்தார்கள். எதனால கிடைக்கல? கலைஞரை போய் பார்த்து எங்களுக்கு எத்தனை சீட்டு, ஜெயலலிதாவை பார்த்து எங்களுக்கு எத்தனை சீட்டு, நாங்க ஒரு 5 நிர்வாகி இருக்கிறோம், 5 கொடுத்தா தானே நாங்க 5 பேர் சட்டசபைக்கு போக முடியும். எம்ஜிஆர் பார்த்து எங்களுக்கு எத்தனை சீட்டு, எங்களுக்கு எத்தனை வாரியம், எங்களுக்கு எத்தனை அது, இப்படின்னு கேட்டு கேட்டு அவங்களுக்கு உரியதை வாங்கினதுனாலதான் உங்களுக்கு உரியதை கேட்கல. அவங்களுக்கு 4 சீட்டு கிடைத்தது, 4 பேர் எம்எல்ஏ ஆனார்கள், 4 பேர் எம்பி ஆனார்கள். அவர்கள் தங்களை வளப்படுத்திக் கொண்டார்கள். சமுதாயத்தின் சார்பாக தேர்வு செய்யப்பட்ட ஒரு முஸ்லிம் பிரதிநிதியும் சமுதாயத்திற்கு ஒன்றையும் உருப்படியா செய்யல, ஒருத்தரும். இதுல யாரையும் பிரித்து விதிவிலக்காக சொல்ல தேவையில்லை. இதற்கு என்ன காரணம்? அரசியல் கட்சிகளை சார்ந்து அடிமையா போய் அந்த கட்சியுடைய சிறுபான்மையாகவே மாறி இருந்தாங்களே. இதுல இட ஒதுக்கீடு கிடைக்காது. எப்ப கிடைக்கும்? எனக்கு கருணாநிதி வேணாம், எம்ஜிஆர் வேணாம், அண்ணாதுரை வேணாம், காமராஜர் வேணாம், ஜெயலலிதா வேணாம், நாங்கள் இட ஒதுக்கீடு எவன் தருவியோ அவனுக்கு தான் ஆதரிப்போம் என்ற ஒரு நிலைப்பாட்டை எடுத்து இதை ஊர் ஊராக சென்று விளக்கி 10 லட்சம் முஸ்லிம்களை கும்பகோணத்திலே திரட்டி, அதில் 5 லட்சம் பெண்கள், 10 லட்சம் முஸ்லிம்களை கும்பகோணத்திலே திரட்டி ஒரு மிகப்பெரிய மக்கள் சக்தியை காட்டி இடஒதுக்கீட்டை கொள்கை அளவிலே எதிர்த்து வந்தார ஜெயலலிதா. அவருடைய கையாலேயே இடஒதுக்கீட்டுக்கு ஆணையம் அமைக்க வைத்தது தமிழ்நாடு Thowheedh ஜமாத். ஜெயலலிதா இடஒதுக்கீட்டுக்கு ஆதரவா அவர் செய்வாரா? ஆந்திராவுல ராஜசேகர் ரெட்டி இடஒதுக்கீடு கொடுத்ததையே இங்க இருந்துகிட்டு எதிர்த்தவர் அவர். எப்படி கொடுக்கலாம்? இன்னொரு மாநிலத்தில் இடஒதுக்கீடு கொடுத்ததையே எதிர்த்த ஜெயலலிதா என்ன செஞ்சார்? முஸ்லிம்களுக்கு இடஒதுக்கீடு தருவோம், இந்த கமிஷனை போட்டுட்டோம், இவங்க விசாரிச்சு உங்களுக்கு இடஒதுக்கீடு தருவார்கள் என்று சொல்ல வச்சமே கும்பகோணம் மாநாட்டுக்கு பிறகு. ஏன் எந்த பிரதிபலனும் எதிர்பாராமல் களத்தில் இறங்கி போராடக்கூடிய மக்களை இந்த ஜமாத் உருவாக்கியது காரணம். அதுக்கப்புறம் என்ன, ஜெயலலிதா ஆட்சிக்கு வரல, கலைஞர் வந்து விட்டார். கலைஞர் வந்தால் அவர் தரணுமா இல்லையா? அவர் தராமல் இழுத்துக் கொண்டே இருந்தார். தேர்தல் அறிக்கையிலே சொன்னார், தேர்தல் பிரச்சாரத்தில் எல்லாம் சொன்னார், இடஒதுக்கீட்டுக்கு ஒண்ணுமே இல்லை. ஜெயலலிதா கமிஷன் போட்ட மாதிரி இவர் கமிஷன் போட்டாரு. ஜெயலலிதா ஒரு வருஷத்துல அறிக்கை தரணும்னு சொன்னா இவர் 2 வருஷத்துல அறிக்கை தரணும் என்று சொன்னார். அதை கண்டிச்சு ஒரு பெரிய ஆர்ப்பாட்டத்தை நடத்தினோம், அதுலயும் மசியல. அதுக்கப்புறம் இறுதியா என்ன பண்ணணும், மாவட்டத்தினுடைய எல்லா தலைநகரங்களையும் போராட்டம் நடத்தினோம், அதுக்கும் மசியல.
இறுதியாக இடஒதுக்கீட்டை வலியுறுத்தி சிறை நிரப்பும் போராட்டம் அறிவிக்கிறோம். ஜெயிலுக்கு நாங்கள் தயார், கைது பண்ணிக்க. சிறை நிரப்பும் போராட்டம்னா என்னங்கிறீங்க? உங்க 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 பகுதியில் தான் அந்த போராட்டம், அதுவே உங்க பகுதிக்கு பெருசு. சின்ன அளவில் எங்க பார்வையில் சின்னதாக தெரிகிறது. ஒட்டுமொத்த தமிழகத்திலே நடந்த இந்த சிறை நிரப்புற போராட்டம் எவ்வளவு பெரிய கட்சியும் நடத்தியது கிடையாது. திமுக சிறை நிரப்பும் போராட்டம் நடத்தியது. தமிழ்நாடு முழுவதும் அதில் கைது செய்யப்பட்டவர்கள் 25,000 தாண்டியது கிடையாது. அதிமுக பல சந்தர்ப்பங்களிலே சிறை நிரப்பும் போராட்டம் நடத்தியது. ஏறக்குறைய இதே எண்ணிக்கையில் தான் அவர்கள் கைது செய்யப்பட்டார்கள். தமிழ்நாடு Thowheedh ஜமாத் நடத்திய சிறை நிரப்பும் போராட்டத்திலே அரசாங்கத்தினுடைய கணக்கு பிரகாரம் 80,000 பேர் கைது செய்யப்பட்டார்கள். ஒரு திமுகவால் திரட்ட முடியாத மக்கள் சக்தியை, ஒரு அதிமுகவால் திரட்ட முடியாத மக்கள் சக்தியை தமிழ்நாடு Thowheedh ஜமாத் மூலமாக திரட்டி சிறையையே நிரப்பி காட்டி அவ்வளவு பெரிய திரளை காட்டிய பிறகுதான் கலைஞர் என்ன செய்யறாரு? ஆஹா, திரண்டு விட்டார்களே, அதுல பாதி பேர் பெண்கள். ஜெயிலுக்கு போறதுக்கு பெண்களும் தயார். ஒரு அதிகாரி இடத்துல சொன்னார், என்ன சொன்னார்? இது என்ன, எங்க மக்கள் சினிமாவுக்கு கியூல ஆர்வமா போவாங்களே, அந்த மாதிரி ஜெயிலுக்கு போறதுக்கு உங்க பெண்கள் ஆர்வமா இருக்கிறாங்க. இப்ப Thowheedh ஜமாத் என்னன்னு விளங்குதா? கடைசியா என்ன பண்றோம்? இவ்வளவு மக்கள் ஜெயிலுக்கு போன பிறகு கூட அவரு இட ஒதுக்கீடு தர தயாரா இல்ல. இட ஒதுக்கீட்டுக்காகத்தான் கட்சி ஆரம்பிச்சேன்னு சொன்னவங்க எல்லாம் வாரியம் அதை வாங்கிக்கிட்டு அப்படி இப்படி சைலண்ட் ஆகி விட்டார்கள். தமிழ்நாடு Thowheedh ஜமாத் என்ன செய்தது? சட்டசபையை முற்றுகையிடுவோம் என்று அதிரடியாக திண்டுக்கல் பொதுக்குழுவிலே ஒரு முடிவை எடுத்து அறிவிக்கிறோம். அறிவித்த 2 வாரங்களிலே இடஒதுக்கீட்டுக்கு ஆணை வருகிறது. எப்ப வருதுன்னு விளங்குதா உங்களுக்கு? கூல் பண்ணிக்கிட்டு ஐஸ் வச்சா வராது, கூளை கும்பிடு போட்டா வராது, கையை கட்டி நின்றா வராது, நன்றி அறிவிப்பு மாநாடு நடத்தினா வராது. எது நடத்தினா வரும்? களம் இறங்கி வீரியமாக, பயப்படாமல், அஞ்சாமல், தைரியமாக, அதே நேரத்தில் சட்டத்திற்கு உட்பட்டு போராடினால் மாத்திரம்தான் இந்த ஓட்டு பொறுக்கி அரசியல்வாதிகளிடத்தில் நமக்கு நியாயம் கிடைக்கும். கிடைச்சதா இல்லையா? சட்டசபையை முற்றுகையிடுவோம் என்று சொன்ன உடனேதான் இந்த 3.5% இடஒதுக்கீடு கிடைக்கிறது. நான் கேட்கிறேன், இதுக்காக இந்த பிரச்சாரத்தை தடை செய்ய முயற்சித்தார்களே, அவங்க செஞ்ச பங்கு என்ன? இடஒதுக்கீட்டுக்கு என்ன துரும்ப எடுத்து போட்டீங்க? அதுக்கு செஞ்சிருந்தீங்கன்னு சொன்னா ஒரு 20 வருஷத்துக்கு முந்தி கிடைச்சிருக்குமே. நீங்க எங்களை எதிர்ப்பதற்கு காட்டக்கூடிய முயற்சி செய்யக்கூடியவர்கள் எங்களுக்கு முன்னாடி இந்த முயற்சி செய்திருந்தால் இங்க இருக்கிறவங்க அதன் பலனை அனுபவித்தவனாக வந்து உட்கார்ந்திருப்பானே.
விளங்குதா உங்களுக்கு இந்த ஜமாத்து எதுக்கு இருக்குன்னு? உங்களை பாதுகாக்கிறதுக்கு இருக்கிறது, ஒட்டுமொத்த சமுதாயத்தினுடைய காவலனாக இருக்கிறது. பொய் வழக்கு ஒரு ஆள் மேல கையை வைப்பதற்கு ஒழுங்கான கேஸா இருந்தா போடு. இந்த பொய் வழக்கு மிரட்டல் அதற்கெல்லாம் வந்தால் முதல்ல வந்து நின்று எங்களை தாக்குறார்களே, எங்களை தடுக்கிறார்களே, இடைஞ்சல் செய்கிறார்களே, அவர்களுக்கு பாதிப்பு என்றாலும் இங்கதான் நீங்க வரணும். நாங்களும் அப்பவும் இறங்குவோம். நல்லா தெரிஞ்சுக்கிறீங்க. உங்களுக்கு யாரும் இறங்க மாட்டார்கள், உங்களுக்கு யாரும் கை கொடுக்க மாட்டார்கள். அவரவர்களுடைய தலைமைக்கு அடங்கி ஒடுங்கி போய்விடுவார்கள். எந்த ஒரு பிரதிபலனையும் எதிர்பார்க்காமல் போராளியாகவே கடைசி வரை இருக்கக்கூடிய Thowheedh ஜமாத்து தான் உங்களுக்காக கூட களமிறங்க போகிறது. நல்லா விளங்கிருங்க. இப்ப கூட 3.5% கொடுத்தாங்கல்ல, ஏட்டுல தான் கொடுத்தாங்க, நடைமுறையில இல்ல. இதுவரைக்கும் 12,000 பேர் நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். எப்ப இடஒதுக்கீடு சட்டம் வந்த பிறகு அரசாங்கத்திலிருந்து 12,000 பேர் வேலைக்கு எடுக்கப்பட்டிருக்கிறார்கள். 12,000த்துல நமக்கு கிடைச்சது எவ்வளவு? 120. 12,000த்துல 120 என்ன கணக்கு? 1%. நீங்க கொடுத்தது 3.5, கொடுத்ததாக சொன்னது 3.5, சட்டம் போட்டது 3.5, ஆனால் கிடைச்சது என்ன? 12,000 பேர் நியமிச்சிருக்கிறீங்க வேலையில, 120 பேர் முஸ்லீம் என்றால் இன்னும் 2.5 எங்க? 1% தானே வரும், 100க்கு 1 தானே வருது. 12,000க்கு 120 கொடுத்துட்டு 3.5 கொடுத்தோன்னு ஏமாத்த பாக்குறீங்களா என்று முதல்வருக்கு என்னென்ன விளம்பரம் எத்தனாம் தேதி போடப்பட்டது, என்ன பேப்பர்ல வந்தது, அதுல என்ன கணக்கு இருக்கிறது என்ற ஆதாரத்தோடு அட்டாச் பண்ணி சிஎம்முக்கு கடிதம் எழுதுகிறோம். கிணத்துல போட்ட கல்லு மாதிரி இருக்க என்ன நினைக்கிறாரு, இவங்க ஏமாளி, நம்ம தான் 3.5 கொடுத்தோம்னு சொல்லிட்டோம்ல, அதை நம்பிடுவாங்க அவர் நினைக்கிறாரு. அவர் இன்னும் அந்த பழைய காலத்தில் இருக்கிறாரு. அந்த காலத்துல சமது லத்தீவு இவங்க எல்லாம் இருந்தாங்களே, அந்த காலத்துல இருக்கிறாங்க மக்கள் நினைச்சிட்டு இருக்கிறாரு. மக்கள் ரொம்ப ஷார்ப்பா தெளிவா விவரமா உன்னிப்பா விழிப்பா இருக்கிறார்கள் என்பது அவருக்கு விளங்கல. இவ்வளவு எழுதி கொடுத்த பிறகு அதை பார்த்துட்டு ஏதாவது செய்வார்னு பார்த்தா, நேத்து பார்க்கிறோம், நேத்து முந்தா நாள் தினத்தந்தி பேப்பர்ல 235 பேர் வேலைக்கு எடுக்கிறாங்க, முஸ்லிம் 1. முந்தா நாள் தினத்தந்தி பேப்பர்ல 235 பேர் வேலைக்கு சேர்க்கிறார்கள். அதுல BCM backward class முஸ்லிம் என்று போடப்பட்டது எத்தனை? ஒண்ணுங்க. அப்ப 10,000 12,000க்கு 120ங்கிறது 1% நினைச்சோம். இப்ப என்ன பண்ணார் கலைஞர், நம்ம கடிதம் கொடுத்த உடனே உனக்கு ஒண்ணு அதிகம்னு சொல்லிட்டு 235க்கு 1 தர்றார். 100க்கு 1 தந்தாலே 1%, 200க்கு 1 தந்தா 0.5%, 235க்கு அவர் 1 தருவாரையானால் அது என்ன சதவீதம்?
விளங்குதா உங்களுக்கு? 0.3 0.25%. அப்ப 0.25% தான் உனக்குன்னு சொன்னார்னு சொன்னா இதை சும்மா விட முடியுமா? இந்த அநியாயத்தை பார்த்துட்டு இருக்க முடியுமா? என்ன மத்த யாரும் கேட்க மாட்டாங்க. யார் இதை கேட்கறது? அப்ப ஏடா 1%ங்க, அப்ப அரைண்டிங்க, அப்புறம் கால்ங்கிறீங்க, என்ன நினைச்சிட்டு இருக்கிறீங்க? அப்ப 400 பேருக்கு ஒரு ஆள் தான் போடுவீங்களா? உங்க கணக்கு என்ன? 300 பேர் நியமிச்சா கூட ஒரு முஸ்லீம் தானே? 20% இருக்கிற ஒரு முஸ்லிம்களுக்கு 3.5 நீ சொன்னதே அயோக்கியத்தனம். அந்த 3.5 கூட கொடுக்காம ஒண்ணுங்கிற, அப்புறமேல முக்கால்ங்கிற, அரைங்கிற பார்த்துட்டு இருக்க முடியுமா? இதுக்காகத்தான் ஏற்கனவே அறிவித்த சட்டமன்ற முற்றுகை போராட்டத்தை அதைவிட வீரியமாக அடுத்த மாசம் 8ஆம் தேதி அறிவிச்சிருக்கிறோம். நீ என்ன வேணாலும் பண்ணிப்பாரு, இட ஒதுக்கீட்டை வாங்காம பின் வாங்க மாட்டோம். நீ அடி. அப்ப நீங்க விளங்கி கொள்ள வேண்டும். தமிழ்நாடு நீங்க நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க தமிழ்நாடு வரல ஆடணும், உன்னை விடாத, தொப்பி போட மாட்டேங்கிறான். தொப்பி போடாட்டி நான் போட்டா என்ன போட்ட உனக்கு என்ன? அது தனிப்பட்ட ஒரு மனிதனுடைய வணக்க முறை. அவன் விரலை ஆட்டி சொல்வதுதான் சுன்னத்து என்று நினைத்து அவன் விரலை ஆட்டானா, உன் விரலை பிடிச்சி ஆட்டானா? உன் விரலை பிடிச்சி ஆட்டினா நீ ஒட போய் அவனை. இதான்ப்பா மார்க்கத்தில் ஒண்ணு தன் விரலை தானே ஆட்டிக்கிட்டு இருக்கிறான், அதுல உனக்கு என்னப்பா சங்கடம்? இதுக்காக வேண்டி இவ்வளவு பெரிய